சாயந்தரம் பறவைகளோடு இருக்கிறப்ப வந்து ஒரு ஃபோன் கால் வந்துச்சு. நம்ம சப்ஸ்கிரைபர் குட்டீஸோட தோட்டத்தில் வந்து கோழி இருக்குது, ரெண்டு பிடிச்சிட்டு போங்க அப்படின்னு. ஏன்னா அவங்க வந்து வெள்ளாமை வச்சுருக்கறனால இப்போதைக்கு வந்து கோழி தேவையில்லை, அது வந்து நம்ம சோளம் விதைச்சோம்னா அது நாசம் பண்ணிடும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோழியை வேணால் ரெண்டு இருக்குது பிடிச்சிட்டு போங்க அப்படின்னாங்க. சரி, அவங்க ஃபோன் பண்ணதை வந்து சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே. சரி, அந்நேரத்துக்கு மேலே வந்து நான் டூ வீலர் எடுத்துக்கிட்டு ஒரு கிராமத்தை நோக்கி போகணும். சரி, போகிற வழியில் கொஞ்சம் லாங் ட்ராவலுங்கிறதுனால வழியில் வந்து ஒரு கிராமத்து ஹோட்டலில் வந்து இட்லிலாம் அப்படியே சாப்பிட்டுட்டு, இந்த மாதிரி கிராமத்து ஹோட்டலில் வந்து அவங்க கொடுக்கக்கூடிய சட்னி, கார சட்னி, இட்லிலாம் செமையாக இருக்கும். சாப்பிட்டுட்டு திருப்பி அங்கேருந்து டூ வீலர் எடுத்துகிட்டு திருப்பி அந்த கிராமத்தை நோக்கி போனோம். வழியிலெல்லாம் வந்து வீடுகள்லாம் கம்மியாக இருக்கனால, இருட்டாக இருக்கனால கொஞ்சம் த்ரில்லிங்காக தான் இருந்தது. அது ஒரு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு ஓடும். அந்நேரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆற்று தண்ணி சத் சத்தம்லாம் வந்து ஒரு பயங்கரமாக கேட்கும். அதுவும் கோயில்களில் தான் சில வந்து பார்த்தீங்கன்னா லைட்லாம் போட்டிருப்பாங்க. சரி, அந்த ஆற்றை கடந்து தான் வந்து நாங்கள் அப்படியே அந்த கிராமத்தை நோக்கி அந்த ஒரு வழியாக வந்து அவனோட சப்ஸ்கிரைபரோட தோட்டத்துக்கு போய் சென்றடைஞ்சோம். உள்ளே போனோன்னா அந்நேரத்துக்கு மேலே வந்து எப்போயுமே வந்து தோட்டத்துக்குள்ளே போனோம்னா நாய்கள் வந்து திறந்து விட்ருப்பாங்க. நாய்கள் வந்து கொஞ்சம் நாயோட கொஞ்சம் பார்த்து தான் இருக்கணும். சரின்னு சொல்லிட்டு அப்புறம் அந்நேரத்துக்கு வந்து சப்ஸ்கிரைபர் வந்து சரின்னு சொல்லிட்டு அந்த கூண்டில் இருந்த கோழி வந்து பிடிச்சி கொடுத்தான், நாட்டுக்கோழி. சரின்னு நைட்டு வந்து அந்த கோழி காலெல்லாம் கட்டி ஒரு பேக்கில் போட்டு அப்படியே கொடுத்தான். சரின்னு அதுக்கப்புறம் வந்து அங்கேருந்து வந்து ட்ராவல் பண்ணி கோபிச்செட்டிப்பாளையம் வரணுன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவில். சரின்னு வரும் வழியில் அப்படியே நம்ம ஃபாலோவர்ஸ்லாம் அப்படியே இருந்தாங்க. பார்த்துட்டு சரின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக வந்து அந்த ரெண்டு கோழி வந்து வீட்டுக்கு கொண்டு வந்து, ஏற்கனவே வந்து வீட்டில் வந்து நிறையா கோழிகள்லாம் வளர்த்திட்றோம். சரி, அந்த கோழியோட புதுசாக வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ரெண்டு நாட்டுக்கோழி புதுசாக விட்டாச்சு. அப்பா, ஒரு வழியாக வந்து புது கோழிங்க வந்தாச்சு.